Ambulimama kathaigal.
செப்பு நாணய சின்னப்பன். காட்டூர்ல பெரியண்ணனும் சின்னப்பண்ணும் ரெண்டு பேர் பக்கத்து பக்கத்து வீடுகளில் வசிச்சு கூலி வேலை செஞ்சு வந்தாங்க. பெரியண்ணன் பேராசைக்காரன், நிறைய சம்பாதிக்க ஆசைப்படுறவன். சின்னப்பனும் கிடைக்கிறத வச்சு திருப்தி அடையிறவன். அவங்களுக்கு தொடர்ந்து சில நாட்களா வேலை எதுவும் கிடைக்காததுனால தலைநகருக்கு போய் வேலை தேடலான்னு நினைச்சு அவங்க ஊர்ல இருந்து கிளம்புனாங்க. அவங்க நடந்து கொஞ்ச தூரம் போனோன்னே ஒரு இடத்துல ஒரு சன்னியாசி மயக்கமா படுத்திருக்கிறத பார்த்தாங்க. அப்போ சின்னப்பன் அவரோட மயக்கத்தை போக்கி உதவலான்னு நினைச்சான். பெரியப்பனும் யார் எப்படி போனா நமக்கு என்ன, இதெல்லாம் வெட்டி வேலைன்னு சொல்லி முகத்தை சொல்லிச்சான். சின்னப்பனும் பக்கத்துல ஓடிக்கிட்டு இருந்த கால்வாயில இருந்து தன்னோட ரெண்டு உள்ளங்கைகளையும் சேர்த்து அதுல நீர் எடுத்துட்டு வந்து சன்னியாசி முகத்துல தெளிச்சோன்னே அவரும் எழுந்து உட்கார்ந்தாரு. அவர் அவங்கள பார்த்து, நீங்க மற்றவங்களுக்கு உதவுற இயல்பு கொண்டவங்களா தெரியுது. இது வரைக்கும் இந்த வழியே எவ்வளவோ பேர்கள் போனாங்க. ஆனா ஒருத்தர் கூட என் பக்கத்துல வந்து என்ன பார்க்கல. நான் வேணும்னே மயக்கம் வந்தவன் போல படுத்து கிடந்தேன். அதுக்கு காரணம் இருக்கு. என்கிட்ட ரெண்டு சிமிழ்கள் இருக்கு. அதுல ஒன்று தினமும் தங்க நாணயத்தை கொடுக்கும், இன்னொன்று தினமும் ஒரு செப்பு நாணயத்தை கொடுக்கும். இது ரெண்டும் அவரவர் செஞ்ச உதவியோட அளவுக்கு ஏற்ப நாணயங்களை கொடுக்கும். இதனால நான் பயனடைய முடியாது. அதனால நல்லவங்களை தேடி கண்டுபிடிச்சி இதையெல்லாம் அவங்களுக்கு கொடுத்துடும்படி எனக்கு கட்டளை இடப்பட்டுள்ளது. அதனால நீங்க ரெண்டு பேரும் யாருக்கு எது வேணுமோ அதை எடுத்துக்குங்கன்னு சொன்னாரு. பெரிய அண்ணன் ஆசையோட பொற்காசுகள் தர்ற சிமிழ பார்த்தான். சின்னப்பனும், நான் அதிகமா ஆசைப்படலை, எனக்கு செப்பு காசுகள் கொடுக்கிற சிமிழே போதும். பெரியண்ணன் தங்க காசுகள் அளிக்கிற சிமிழை எடுத்துக்கிட்டோன்னு சொன்னான். பெரியண்ணன் உடனே தங்க நாணயங்கள் கொடுக்கிற சிமிழை மகிழ்ச்சியோட எடுத்துக்கிட்டான். அதுக்கப்புறம் சின்னப்பன் இன்னொரு சிமிழை எடுத்துக்கிட்டான். ரெண்டு பேரும் சன்னியாசியை வணங்கிட்டு தலைநகரை நோக்கி நடந்தாங்க. தலைநகரை அடைஞ்சோன பெரியண்ணன் சின்னப்பன் கிட்ட, இனி நாம ரெண்டு பேரும் தனித்தனியா பிரிஞ்சு போவோம். எனக்கு தங்க நாணயங்கள் சேர்ந்துடும். அதையெல்லாம் பாதுகாக்க வீடு காவல்னு நான் ஏற்பாடு செஞ்சுக்கணும். அதனால நீ என்னோட இருக்கிறது சரிப்பட்டு வராதுன்னு சொன்னான். சின்னப்பனும் சரி, நீ உன்னோட இஷ்டம் போல இரு, நான் என் வழியே போறேன்னு சொல்லிட்டு போனான். 3 வருஷங்கள் போச்சு. பெரியண்ணன் மாடி வீடு கட்டி ஆடம்பரமா வாழ்ந்து வந்தான். சின்னப்பனும் உழைச்சு பணம் சம்பாதிச்சு வாழ ஆரம்பிச்சான். சிமிழ் கொடுத்து வந்த செப்பு நாணயங்களை சேர்த்து வச்சிருந்தான். அதையெல்லாம் ஒரு பையில போட்டு இடுப்புல கட்டிக்கிட்டு தான் எங்கேயும் போனான். மற்றவங்களுக்கும் அவன் எப்பவும் உதவியே செஞ்சு வந்தான். சின்னப்பன் இடுப்புல கட்டி வச்சிருந்த பை எல்லோர் கவனத்தையும் ஈர்த்துது. ஒரு முறை ஒரு திருடன் அந்த பையை திருடனோன சின்னப்பன் அவனுக்கு அறிவுரை சொன்னான். திருடனோ அந்த அறிவுரையை ஏத்துக்கிட்டு திருந்தி வேலை செஞ்சு பணம் சம்பாதிக்க தொடங்கினான். ஒரு திருடன் சின்னப்பனோட பையை தொட்டு அதை வணங்கி திருந்திட்ட செய்தி காட்டு தீ மாதிரி எங்கேயும் பரவுனுது. அதனால சின்னப்பனை தரிசிச்சு அவனோட செப்பு நாணய பைய தொட்டுட்டு போக மக்கள் கூட்டம் கூட்டமா வந்தாங்க.
இதனால சின்னப்பனோட புகழ் எங்கேயும் பரவுனது. இதை கேட்ட பெரியண்ணன் சின்னப்பன் மேல பொறாமப்பட்டான். பணக்காரனான அவன் ஏழையான சின்னப்பனை பார்க்க போனான். அவன்கிட்ட, மக்கள் உனக்கும் உன்னோட செப்பு நாணயங்களுக்கும் ஏதோ அபூர்வ சக்தி இருக்குன்னு நம்புறாங்க. அப்படி ஒரு சக்தி உனக்கோ அல்லது உன்னோட செப்பு நாணயங்களுக்கோ இல்லைங்கிறது அவங்களுக்கு தெரியறப்போ நீ என்ன பாடுபட போறியோன்னு தன்னோட ஆத்திரத்தை கொட்டி தீர்த்தான். சின்னப்பன் எதுவும் சொல்லாம இருந்தோன்னே பெரியண்ணன் அவன்கிட்ட, நான் உன்னோட நன்மைக்காக சொல்றேன், இப்பவே இங்கிருந்து கண் காணாத இடத்துக்கு போயிடுன்னு சொன்னான். சின்னப்பனும், நான் எதுக்கும் பயப்பட மாட்டேன், என்னோட கவலையெல்லாம் எனக்கு வேலை செய்ய நேரம் இல்லைங்கிறது தான். இந்த ஒரு காரணத்துக்காக தான் நான் இங்கிருந்து எங்கேயாவது போயிடுறதே நல்லதுன்னு நினைக்கிறேன்னு சொன்னான். அதுக்கப்புறம் அவன் அன்னைக்கு இரவே அந்த ஊர்ல இருந்து வெளியேறிட்டான். சின்னப்பன் இருந்த நாட்டோட மன்னன் சூரியதேவன். அவனோட மனைவி மாளவிகா சில ஆண்டுகளா ஏதோ ஒரு நோயால பாதிக்கப்பட்டு படுத்த படுக்கையா கிடந்தா. அவளுக்கு எவ்வளவோ வைத்தியர்கள் மருந்து கொடுத்தும் கூட அவளோட நோய் போகல. அப்போ பெரியண்ணனுக்கும் சின்னப்பனுக்கும் சிமிழ்களை கொடுத்த சன்னியாசி அரண்மனைக்கு போய் மன்னனை பார்த்து, மன்னா, உன்னோட மனைவியோட நோயை போக்க ஒரே ஒரு வழிதான் இருக்கு. பிரம்மா, விஷ்ணு, சிவன், சரஸ்வதி, லக்ஷ்மி, பார்வதி ஆகியோரோட திரு உருவங்கள் பதிக்கப்பட்ட 1000 செப்பு நாணயங்களை ஒரு அண்டா நீர்ல போட்டு நல்லா ஊறினதுக்கு அப்புறம் அந்த நீரால உன்னோட மனைவியை குளிப்பாட்டு, அவளோட நோய் உடனே மறைஞ்சிடும். அந்த நாணயங்கள் வச்சுள்ள சின்னப்பன் நாளைக்கு உன்னை வந்து பாப்பான்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் அவர் நகரத்துல இருந்து வெளியேறிக்கிட்டு இருந்த சின்னப்பனை பார்த்து அரண்மனைக்கு போய் அவன் வச்சிருக்கிற செப்பு நாணயங்களை மன்னனுக்கு கொடுத்து அவனோட மனைவியோட நோயை போக்கும்படி சொன்னாரு. சின்னப்பனும் மறுநாள் அரண்மனைக்கு போய் தான் கிட்ட உள்ள 1000 செப்பு நாணயங்களை கொடுத்தான். மன்னன் அதையெல்லாம் ஒரு அண்டா நீர்ல போட்டு ஊற வச்சு அந்த நீரால தன்னோட மனைவியை குளிப்பாட்டினோன்னே அவளோட நோய் மறைஞ்சு போனது. அதுக்கப்புறம் சின்னப்பன் ஒரு சிறிய அடுப்பை அங்க மூட்டை சொல்லி அந்த நெருப்புல தன்னோட எல்லா செப்பு நாணயங்களையும் அதுல போட்டு அவற்றை கொடுக்கிற சிமிழையும் போட்டு அழிச்சான். மன்னன் அவன்கிட்ட, நீ என்னோட மனைவியோட நோயை போக்குன, உனக்கு என்ன வேணும்னாலும் கேளு, அதை நான் கொடுக்கறேன்னு சொன்னோன்னே சின்னப்பனும் என்னை தரிசிக்கவும் செப்பு நாணயங்களை தொட்டு கும்பிட்டு போகவும் வந்துகிட்டு இருக்காங்க. இவங்க இப்படி செய்யறதுனால என்னால் வேற எந்த வேலையையும் செய்ய முடியல, நான் வேலை செய்ய தான் விரும்புகிறேன், அதனால தான் என்னோட செப்பு நாணயங்களையும் அதையெல்லாம் கொடுக்குற சிமிழையும் அழிச்சேன், இனிமே மக்கள் என்ன பார்க்க வரமாட்டாங்கன்னு சொன்னான். அதை கேட்ட மன்னன், நீ வேலை செஞ்சு சம்பாதிக்க விரும்புற, மற்றவங்களுக்கு உதவவும் தயாரா இருக்க, இது எனக்கு மகிழ்ச்சியை கொடுக்குது, அதனால உன்னை காட்டூர் பகுதியோட கிராம அதிகாரியா நியமிக்கிறேன், நீ அதை ஏத்துக்கிட்டு மக்களுக்கு உதவி செஞ்சுவான்னு சொன்னான். சின்னப்பனும் மகிழ்ச்சியோட அந்த வேலையை ஏத்துக்கிட்டு காட்டூர் பகுதி மக்களுக்கு எல்லா விதத்திலையும் நன்மைகள் செஞ்சு வர ஆரம்பிச்சான்.